நடத்தியாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கு வந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்துடைய கண்டன உரையாக
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
சாலையோர வியாபாரிகளின்
சாலையோர வியாபாரிகளின்
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
சிஐடியு ஆர்ப்பாட்டம்.
சிஐடியு ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம். பாதுகாக்க கோரி
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து.
சாலையோர வியாபாரிகளின்
சாலையோர வியாபாரிகளின்
உரிமையான உரிமையான
உரிமையான உரிமையான
இரண்டாயிரத்தி பதினாலு சட்டத்தை
இரண்டாயிரத்தி பதினாலு சட்டத்தை
உடனடியாக அமல்படுத்து
உடனடியாக அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து.
அமல்படுத்து. தன்னுடைய பிரச்சனைகளை முன்வைத்து அந்த கோரிக்கைகளை இந்த அரசோட காதுக்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கும் தன்னுடைய வாழ்க்கையை இந்த சாலையோரத்தில் தொலைத்துவிட்டு இந்நாள் வரை தேடிக்கொண்டிருக்கும் வாழ்வு நிலைக்குமா, இல்ல வாழ்வே இல்லாத போக நிலை உருவாகுமா? வாழ்வு நிலைக்குமா, இல்ல இந்த வாழ்வே இல்லாத போகுமா என்ற எந்த நிலைப்பாட்டுக்கும் வர முடியாத சூழல் எங்க சாலையோர வியாபாரிகள் இங்க கூடியிருக்காங்க. இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் இந்த பகுதி சாலையோர சங்கத்துடைய தலைவர் தோழர் வி ஜோசப் அவர்களை இந்த கூட்டத்தின் முன்னிலை தோழர்களாக டோல்கட் செங்குண்டு பகுதியில் டோல்கட் பகுதியில் இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த சங்கத்துடைய தலைவர் தோழர் மேரி அவர்கள், துணை செயலாளர்கள் சுரேஷ் தீபா, அந்த சங்கத்துடைய பொருளாளர் கண்ணன், காமராஜர் கூட்டு சாலை சார் கோரிக்கை அங்க வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கோம்? நகராட்சி பேரூராட்சியினுடைய வெண்டிங் கமிட்டி தேர்தலை மாநிலம் முழுவதும் ஒரே நாள்ல நடத்துன்றது எங்களுடைய கோரிக்கை. ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் இல்லாம மாநிலம் முழுவதும் ஒரே முறையா நீங்க நடத்தணும். அது ஏன்னா அது ஒரு ஒழுங்கான முறையா அது நடக்குங்கிற எண்ணத்துல தான் அந்த கோரிக்கை நாங்க வைக்கிறோம். சாலையோர வியாபாரிகளை பாதுகாப்பு மற்றும் முறைப்படுத்துதல் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு எங்க தோழர் ஒருத்தர் வைகை வைகை என்கிற வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கை தொடங்குறாங்க. அது எப்ப பண்றாங்கனாக்கா சென்னை மாநகராட்சியில வந்துட்டு அந்த கடையில மொத்தம் நீங்க பாப்பீங்க, அந்த என்ன சொல்லுவாங்க அந்த பஜாருக்கு இந்த காய்கறி மார்க்கெட் எல்லாம் இருந்து பாருங்க, கொத்தால் சாவடி அந்த ஏரியா மொத்தமே எடுத்துட்டாங்க, மொத்தம் காலி பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட்டா மண்ணோட சேர்த்து அள்ளி போட்டாங்க. அப்பதான் தோழர் வழக்கறிஞர் வைகை அவங்க வந்து பயங்கரமா கொதிச்சு போய், ஒரு வியாபாரி அவன் வந்து இதை வச்சுதான் அவன் குடும்பம் நடத்துறான், போய்க்கிறான், அவனுக்கு வந்து இப்படி ஒரு அநீதி நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க தான் முதல்ல ஒரு வழக்கை வந்து போடுறாங்க. அந்த வழக்குடைய முடிவு என்ன ஆகுதுனாக்கா, சாலையோர வியாபாரி இங்க கடன் நடத்தி அவனுடைய வாழ்வாதாரத்தை தேடிக் கொள்றதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு தீர்ப்பு வருது. அதுதான் அந்த தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினாலு. நாங்க வந்து திடீர்னு புதுசா ஒண்ணு எங்களுக்கு எல்லாம் எப்படிலாம் பண்ணுங்க செய்யுங்க அப்படிலாம் கேட்கல. சட்டப்படி தீர்ப்பு ஆயிருக்குது. அந்த உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு எங்களுக்காக கொடுத்திருக்குது, அதை நீ வந்து சரி செய்யணும், அதை அமல்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை தான் நாங்க இங்க முன்னிறுத்துறோம். இன்ன வரைக்கும் சாலையோர வியாபாரியுடைய வாழ்வாதாரம் எந்த வகையில் உறுதிப்படுத்திருக்கு? இன்ன வரைக்கும் கிடையாது. இன்னொரு கோரிக்கை நாங்க வச்சிருக்கோம், சாலையோர வியாபாரிகள் அனைவருக்கும் இலவச தள்ளு வண்டி கேட்டு வச்சிருக்கோம். எத்தனையோ பேருங்க வந்து கஷ்டப்படுறாங்க, ஒரு பெஞ்ச் கூட வாங்க முடியாம கஷ்டப்படுறான், தரையில போட்டு கோணி போட்டு வியாபாரம் பண்றான், நீங்க பார்க்க முடியாதெல்லாம். அவனுக்கு ஒரு வண்டி கொடுன்னு தான் கேட்கிறோம். ஏன் கொடுக்க கூடாது அரசாங்கம்? கொடுக்கறது நிறைய வாய்ப்பு இருக்கு, கொடுக்க மனசு இல்ல. இன்னொரு விஷயம், இந்த ஒன்றிய அரசினுடைய பிரதமர் நிதினு ஒண்ணு, ஸ்பார்க் நிதினு ஒண்ணு ஒதுக்கி அதை வந்து இந்த சாலையோர வியாபாரிகளுக்கு கடன் கொடுக்கணும். அவனுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்கு, அவன் வியாபாரம் விருத்தி ஆகிறதுக்கு, அவன் போய்க்கிறதுக்கு வேற வழி இல்லாம அவன் கடன் கந்து வட்டி வாங்கி அவஸ்தைப்படுறான் அப்படின்ற அந்த கோட்பாட்டை அடிப்படையில அவங்க என்ன சொல்றான், முதல்ல அவனுக்கு வந்து வங்கி கடன் கொடு, வட்டி இல்லாத வங்கி கடனை கொடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது, ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு, அவன் கட்டி முடிச்சிட்டானாக்கா அப்புறமா இருபதாயிரம் ரூபாய் கொடு, அப்புறம் முப்பது ஐம்பது நாற்பது அப்படி எப்படி அவன் கட்டி முடிக்கிறான்றதை பொறுத்தது. ஆனா வங்கி கடன் கொடுக்கணும்னா அது கொடுக்கணும். ஆனா இங்க என்ன நிலைமை, ஒரு கேம்ப் நடத்துறது, அந்த கேம்ப் மூலியமா ஒரு பத்து பேர் வச்சு போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, பேப்பர்ல கொடுக்குறது, மீடியால கொடுக்குறது, கேம்போட முடிஞ்சு போச்சு. அந்த வங்கி கடன்கிறது.